ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இரகசியம் தொடர்ச்சி. உலகிற்கான இரகசியம். லிசா நிக்கோல்ஸ். மக்கள் தாங்கள் விரும்பும் பொருட்களை பார்த்து ஆமாம், எனக்கு அது பிடித்திருக்கிறது, எனக்கு அது வேண்டும் என்று கூறுவது வழக்கம். ஆனால் அவர்கள் தாங்கள் விரும்பாத விஷயங்களை பார்க்கும்போது அதை தங்களால் ஒழிக்க முடியும், தவிர்க்க முடியும், வேரோடு கிள்ளி எறிய முடியும் என்ற மனப்பான்மையுடன் அதை அணுகுவதன் மூலம் அதைவிட அதிகம் இல்லாவிட்டாலும் கூட அதே அளவு சக்தியை அதற்கு அளிக்கின்றனர். நம்முடைய சமுதாயத்தில் நாம் ஏராளமான விஷயங்களை எதிர்த்து போராடுவதில் திருப்தி அடைகிறோம். புற்றுநோய் ஒழிப்பு திட்டம், வறுமை ஒழிப்பு திட்டம், போரை எதிர்த்து பேரணி, போதைப் பொருட்களுக்கு எதிரான சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டம், வன்முறைக்கு எதிரான கருத்தரங்கு, இப்படி பல நாம் விரும்பாத எல்லாவற்றிற்கும் எதிராக போராடுவதை வழக்கமாக்கி கொண்டுள்ளோம். உண்மையில் அது இன்னும் அதிகமாக போராடுவதற்கு வழிவகுக்கிறது. ஹால் ஸ்வார்ஸ்கின் ஆசிரியர் மற்றும் தி செட்டோனா மெத்தட் நூலாசிரியர். நாம் எவற்றில் கவனம் செலுத்துகின்றோமோ அவற்றை உருவாக்குகிறோம். ஒரு போரை குறித்தோ சண்டை சச்சரவுகள் குறித்தோ அல்லது பிறரது துன்பங்கள் குறித்தோ நாம் கோபம் கொண்டிருந்தால் நாம் அதற்கு நம்முடைய சக்தியை அளிக்கிறோம். நாம் நம்மை உந்தி தள்ளுகிறோம். ஆனால் அது எதிர்ப்பையே உருவாக்குகிறது. நீங்கள் எதிர்ப்பது வழுக்கும். கார்ல் ஜங் டாப்டாயில். நீங்கள் எதிர்ப்பது வழுப்பதற்கு காரணம், நீங்கள் ஒன்றை எதிர்க்கும் போது நான் இதை விரும்பவில்லை, ஏனெனில் அது எனக்கு இப்படிப்பட்ட உணர்வை ஏற்படுத்துகிறது, அதாவது நான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் உணர்வை ஏற்படுத்துகிறது என்று கூறுகிறீர்கள். அதாவது நான் இந்த உணர்வை விரும்பவில்லை என்ற வலுவான உணர்ச்சிகளை வெளியிடுகிறீர்கள். உடனே அது உங்களை நோக்கி திரும்பி படையெடுத்து விடுகிறது. எதையும் எதிர்ப்பது என்பது ஏதாவது ஒரு அலைவரிசை மூலம் ஒளிபரப்பப்பட்டுவிட்ட ஒரு படத்தை அதற்கு பிறகு மாற்ற முயல்வதற்கு ஒப்பானது. அது வீணான முயற்சி. நீங்கள் உள்முகமாக நோக்கி உங்கள் எண்ணங்களின் உதவியுடன் புதிய படங்களை உருவாக்க வேண்டும். ஏற்கனவே நடந்துவிட்ட ஒன்றை நீங்கள் எதிர்க்கும் போது அதற்கு அதிக சக்தியையும் ஆற்றலையும் சேர்க்கிறீர்கள். அது பல மடங்காக பயங்கரமாக பெருக உதவுகிறீர்கள். அப்படி செய்யும் போது அந்த நிகழ்ச்சியோ அல்லது சூழலோ பெரியதாகத்தான் வளரும். ஏனெனில் அதுதான் பிரபஞ்ச விதி. ஜாக் கேன்ஃபீல்டு. போர் எதிர்ப்பு இயக்கங்கள் அதிகமான போரையே உருவாக்குகின்றன. போதை மருந்து எதிர்ப்பு இயக்கங்கள் அதிகமான போதை மருந்துகளையே உருவாக்குகின்றன. ஏனெனில் நாம் எதை வேண்டாம் என்று நினைக்கிறோமோ அதில் தான் கவனம் செலுத்தி வருகிறோம். லிசா நிக்கோல்ஸ். ஏதாவது ஒன்றை ஒழிக்க வேண்டும் என்றால் நாம் அதன் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். நம்பிக்கை, அன்பு, அபரிமிதத்தில் வாழ்தல், கல்வி அல்லது அமைதி ஆகியவற்றில் கவனம் செலுத்தாமல் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நமது ஆற்றல் அனைத்தையும் அளிப்பது எவ்வளவு தூரம் சரி என்று உங்களுக்கு படுகிறது?
ஜாக் கேன்ஃபீல்டு இது குறித்து அன்னை தெரசாவின் கருத்துக்கள் அற்புதமானவை. அவர் ஒருமுறை, போர் எதிர்ப்பு ஊர்வலம் எதிலும் நான் ஒருபோதும் கலந்து கொள்ள மாட்டேன், அமைதி பேரணி இருந்தால் கூப்பிடுங்கள் என்று கூறினார். அன்னை தெரசா ரகசியத்தை அறிந்திருந்தார், அதை பொருந்து வைத்திருந்தார். அவர் உலகிற்கு எவ்வளவு பெரிய சொத்தை அளித்துள்ளார் என்பதை பாருங்கள். ஹால் ட்வாஸ்கின், நீங்கள் போரை எதிர்ப்பவராக இருந்தால் அமைதி விரும்பியாக மாறுங்கள். பட்டினியை எதிர்ப்பவராக இருந்தால் அபரிமிதத்தின் ஆதரவாளராக மாறுங்கள். உங்களுக்கு ஒரு அரசியல்வாதியை பிடிக்கவில்லை எனில் அவருக்கு எதிரானவரை ஆதரியுங்கள். பெரும்பாலான சமயங்களில் மக்கள் யாரை எதிர்க்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விடுவதற்கு காரணம் ஆதரிப்பவர் எதிர்ப்பவர் ஆகிய எல்லோருடைய ஆற்றலும் கவனமும் அவர்கள் மீது செலுத்தப்படுவதால் தான். இவ்வுலகில் உள்ள அனைத்தும் ஒரே ஒரு எண்ணத்திலிருந்து தான் துவங்கியிருக்கின்றன. பெரிய விஷயங்கள் நிகழ்ந்த பிறகு அதிகமான மக்கள் அவற்றை பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பதால் அவை இன்னும் பெரிதாகின்றன. பின் அந்த எண்ணங்களும் உணர்ச்சிகளும் அந்நிகழ்வுகள் நிலைத்திருக்கவும் இன்னும் பெரிதாக வளரவும் உதவுகின்றன. நாம் அதை நம் மனதிலிருந்து எடுத்து எறிந்துவிட்டு அதற்கு பதிலாக அன்பில் கவனம் செலுத்தினால் அது ஆவியாகி மறைந்துவிடும். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது மிக அற்புதமான விஷயம். அதே சமயம் புரிந்து கொள்வதற்கு சிரமமான ஒன்றும் கூட. எப்படிப்பட்ட சிரமமாக இருந்தாலும், அது எங்கிருந்தாலும், யார் அதனால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், உங்களை தவிர நோயாளி வேறு ஒருவரும் கிடையாது. உங்கள் விருப்பம் என்னும் உண்மை மெய்ப்படும் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டியதை தவிர நீங்கள் செய்ய வேண்டியது வேறொன்றுமில்லை. சார்லஸ் ஹானல். ஜாக் கேன்ஃபீல்டு, உங்களுக்கு எது வேண்டாம் என்பதை தெரிந்து கொள்வதில் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஏனெனில் இதுதான் நான் விரும்பியது என்று கண்டுபிடிக்க அது உங்களுக்கு உதவுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் உங்களுக்கு எது வேண்டாம் என்பதை பற்றி அதிகமாக பேச பேச அல்லது அது எவ்வளவு மோசம் என்று குறிப்பிட குறிப்பிட அதை பற்றி எப்போதும் படிக்க படிக்க மேலும் மேலும் அதை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். எதிர்மறையான விஷயங்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் நீங்கள் உலகிற்கு உதவிட முடியாது. உலகிலுள்ள எதிர்மறை நிகழ்வுகள் மீது நீங்கள் கவனம் செலுத்தும் போது நீங்கள் அதை பெருக்க உதவுவதோடு மட்டுமல்லாது உங்களது வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயங்களை மேலும் அதிகமாக கவர்ந்திழுக்கவும் வழி செய்கிறீர்கள். நீங்கள் விரும்பாத ஒன்றை பற்றிய காட்சி உங்கள் மனதில் தோன்றினால் உங்களது எண்ணத்தை மாற்றி புதிய சமிக்ஞைகளை அனுப்புவதற்கான சங்கேத குறிப்பாக அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஒரு உலக பிரச்சனையாக இருந்தால் அதை மாற்றும் சக்தி உங்களிடம் கிடையாது என்று நினைக்க வேண்டாம். உங்களிடம் அனைத்து சக்தியும் இருக்கிறது. அனைவரும் சந்தோஷமாக இருப்பதில் கவனம் செலுத்துங்கள். உணவு அபரிமிதமாக இருப்பதில் கவனம் செலுத்துங்கள். எது வேண்டுமோ அதற்கு உங்கள் எண்ணங்களின் சக்தியை அளியுங்கள். உங்களை சுற்றி என்ன வேண்டுமானாலும் நிகழட்டும். அன்பு, நலம் போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலம் உலகிற்கு ஏராளமானவற்றை கொடுக்கக்கூடிய திறன் உங்களிடம் இருக்கிறது.
ஜேம்ஸ் ரே. பலமுறை மக்கள் என்னிடம் இப்படி கூறியுள்ளனர், ஜேம்ஸ், எனக்கு நாட்டு நடப்புகள் தெரிந்திருக்க வேண்டுமே. அது உண்மைதான். ஆனால் நீங்கள் தகவல் வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட வேண்டிய அவசியமில்லையே. நான் ரகசியத்தை கண்டுபிடித்தவுடன் இனி தொலைக்காட்சி செய்திகளை பார்ப்பதில்லை என்றும் செய்தி பத்திரிகைகளை வாசிப்பதில்லை என்றும் முடிவு செய்தேன். ஏனெனில் அது மகிழ்ச்சியான மனநிலையில் என்னை வைத்திருக்க எனக்கு உதவுவதில்லை. மோசமான செய்திகளை ஒளிபரப்பும் தொலைக்காட்சி அமைப்புகளும் மோசமான செய்திகளை வெளியிடும் செய்தி பத்திரிகைகளும் குற்றம் சாட்டப்பட வேண்டியவை அல்ல. ஒரு உலகளாவிய சமூகம் என்ற முறையில் நாம் அனைவரும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தலைப்பு செய்தியாக வரும்போது நாம் அதிகமான செய்தி பத்திரிகைகளை வாங்குகிறோம். தேசிய மற்றும் சர்வதேச பேரழிவுகள் ஏற்படும் போது தொலைக்காட்சி பார்ப்போர் எண்ணிக்கை விண்ணை தொடுகிறது. ஒரு சமுதாயம் என்ற முறையில் நாம் அதைத்தான் விரும்புகிறோம் என்பதால் செய்தி பத்திரிகைகளும் தொலைக்காட்சி நிறுவனங்களும் போட்டி போட்டுக்கொண்டு மோசமான செய்திகளை நமக்கு விற்க முயல்கின்றன. ஊடகங்கள் வெறும் விளைவுகள் தான், நாம் தான் காரணகர்த்தா. இது ஈர்ப்பு விதியின் தேரோட்டம். நமக்கு என்ன வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தி நாம் புதிய சமிக்ஞைகளை அனுப்பினால் செய்தி நிறுவனங்கள் தாங்கள் அளித்து வருபவற்றை மாற்றிக்கொள்ளும். மைக்கேல் பெர்னார்ட் பெக்வித். ஆழ்ந்த அமைதியுடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதோடு உங்களுக்கு எது வேண்டாமோ அதிலிருந்தும் அதை சூழ்ந்திருக்கும் உணர்வுகளிலிருந்தும் உங்களது கவனத்தை திருப்பி நீங்கள் எந்த அனுபவத்தை பெற விரும்புகிறீர்களோ அதில் கவனத்தை குவியுங்கள். கவனம் போகுமிடம் சக்தி பாயும். உண்மைகளை சிந்தியுங்கள். அந்த சிந்தனைகள்தான் உலக பஞ்சத்தின் உணவாக அமையும். உங்களது வெறும் இருத்தலின் மூலமாக மட்டுமே நீங்கள் கொண்டிருக்கும் தனி சிறப்பான சக்தியை நீங்கள் புரிந்து கொள்ள துவங்கியுள்ளீர்களா? உங்களை மகிழ்வான மனநிலையில் வைத்திருக்கும் சிறந்த விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தும் போது இவ்வுலகிற்கு சிறந்த விஷயங்களை கொண்டு வருகிறீர்கள். அதே சமயம் சிறப்பானவற்றை உங்கள் வாழ்விலும் கவர்ந்திழுக்க துவங்குகிறீர்கள். மகிழ்வான மனநிலையில் இருக்கும்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துகிறீர்கள், உலகையும் மேன்மையடைய செய்கிறீர்கள். ஈர்ப்பு விதி கனகச்சிதமாய் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு விதி. டாக்டர் ஜான் டிமார்டினி. வெளியுலக அபிப்பிராயங்களை விட உங்களுக்குள் உறைந்திருக்கும் குரலும் முன்னோக்கும் தெளிவாக, சத்தமாக, ஆழமாக ஒலிக்க துவங்கும் போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வெற்றி கொண்டு விட்டீர்கள். லிசா நிக்கோல்ஸ். உலகத்தை மாற்றுவதோ உங்களை சுற்றியுள்ள மக்களை மாற்றுவதோ உங்கள் வேலையல்ல. பிரபஞ்சத்தின் உள்ளிருக்கும் தங்கு தடையற்ற போக்கோடு போவதும் அதனுள் இருக்கும் உலகத்தில் அதை கொண்டாடுவதும் தான் உங்களது வேலை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் எஜமான். பிரபஞ்சம் உங்களது ஒவ்வொரு கட்டளையையும் நிறைவேற்றி வைக்கிறது. நீங்கள் விரும்பாதவை உங்கள் வாழ்க்கையில் தோன்றினால் அதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு முடிந்தால் அவை முக்கியமானவை அல்ல என்று கருதி அவற்றை போக விட்டு விடுங்கள். பின்னர் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது குறித்த புதிய எண்ணங்களை சிந்தித்து உளப்பூர்வமாக உணர்ந்து அவை நிறைவேற்றி விட்டதற்காக நன்றி செலுத்துங்கள். அபரிமிதமான பிரபஞ்சம். முனைவர் ஜோ விட்டாலே.
எப்போதும் என்னிடம் கேட்கப்படும் கேள்விகளில் ஒன்று, ரகசியத்தை ஒவ்வொருவரும் பயன்படுத்தி பிரபஞ்சத்தை ஒரு பொருட்பட்டியலாக பாவித்தால் எல்லா பொருட்களும் தீர்ந்து விடாதா? எல்லாரும் வங்கியை நோக்கி ஓடி அதை திவாலாக்கி விட மாட்டார்களா? மைக்கேல் பெர்னார்ட் பெக்வித். ரகசியத்தை கற்றுக் கொடுப்பதில் உள்ள சிறப்பு என்னவென்றால், எல்லோருக்கும் போதுமான அளவிற்கும் அதிகமாகவே நன்மை பயக்கும் விஷயங்கள் இங்கு இருக்கின்றன என்பதை எடுத்துரைப்பதுதான். மனித குலத்தின் மனதில் புகுந்து விஷக்கிருமியாய் செயல்படும் பெரிய பொய் ஒன்று இங்கு உலா வந்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய அளவில் மாபெரும் எண்ணிக்கையில் சிறப்பான விஷயங்கள் இங்கு இல்லை. பற்றாக்குறை பரவலாக உள்ளது. கட்டுப்பாடுகள் கடுமையாக நிலவுகின்றன. தட்டுப்பாடுகள் தாராளமாக இருக்கின்றன என்பதுதான் அந்த மாபெரும் பொய். மக்கள் பயத்திலும் பேராசையிலும் கஞ்சத்தனத்திலும் வாழ அது வழிவகுத்துள்ளது. அந்த பயம், பேராசை, கஞ்சத்தனம் மற்றும் பற்றாக்குறை குறித்த எண்ணங்கள் அவர்களது வாழ்வு அனுபவங்களாக ஆகிவிடுகின்றன. அதாவது உலகம் ஆழக்கால விஷத்தை விழுங்கியுள்ளது. உண்மை என்னவென்றால், எல்லோருக்கும் போக மீதி இருக்கும் அளவு நல்லவைகள் கொட்டி கிடக்கின்றன. போதுமானதற்கு மேலாக படைப்புமிக்க கருத்துகள் உலவுகின்றன. போதுமானதற்கு மேலாக சக்தி நிலவுகிறது. போதுமானதற்கு மேலாக அன்பு நிறைந்திருக்கிறது. போதுமானதற்கு மேலாக மகிழ்ச்சி கொலுவீற்றிருக்கிறது. தன்னுடைய எல்லையற்ற சக்தியை அறிந்துள்ள ஒரு மனதிலிருந்துதான் இவை அனைத்தும் பிறக்கின்றன. போதுமான அளவு இல்லை என்று நாம் எண்ணுவதற்கு காரணம், வெளியில் பார்ப்பவை அனைத்துமே வெளியிலிருந்துதான் வருகிறது என்று நாம் கருதுவதால் தான். அப்படி நினைத்தால் பற்றாக்குறைகளையும் கட்டுப்பாடுகளையும் தான் நீங்கள் பார்ப்பீர்கள். எல்லாமே புறத்திலிருந்து வருவதில்லை, அகத்திலிருந்து புறப்படும் சிந்தனையிலிருந்தும் உணர்விலிருந்தும் தான் வருகின்றன என்பதை நீங்கள் இப்போது அறிவீர்கள். உங்கள் மனம்தான் எல்லாவற்றின் படைப்பு சக்தியுமாக விளங்குகிறது. அப்படி இருக்கும்போது பற்றாக்குறை என்பது எவ்வாறு சாத்தியம்? சாத்தியமே இல்லை. உங்களது சிந்தனை திறனுக்கு எல்லை கிடையாது. அதே போல சிந்தனை மூலம் நீங்கள் சிருஷ்டிக்கக்கூடிய பொருட்களுக்கும் எல்லை இருக்க முடியாது. இது மற்ற எல்லோருக்கும் பொருந்தும். இதை உண்மையில் ஆழமாக அறிந்திருக்கும் பட்சத்தில் தனது எல்லையற்ற இயல்பை உணர்ந்திருக்கும் ஒரு மனதிலிருந்துதான் நீங்கள் சிந்திக்கிறீர்கள். ஜேம்ஸ் ரே. வாழ்க்கை என்பது அபரிமிதமாக இருக்க வேண்டும் என்று இதுவரை பூமியில் தங்கள் காலடி தடத்தை பதித்துள்ள மகான்கள் ஒவ்வொருவரும் கூறியுள்ளனர். இந்த விதியின் சாராம்சம் இதுதான். நீங்கள் அபரிமிதத்தை சிந்திக்க வேண்டும், அபரிமிதத்தை பார்க்க வேண்டும், அபரிமிதத்தை உணர வேண்டும், அபரிமிதத்தை நம்ப வேண்டும். எந்தவிதமான குறுகலான எண்ணங்களும் உங்களது மனதை அண்டாது இருக்கட்டும். Robert Collier. John Assaraf.
வளங்கள் குறைந்துவிட்டன என்று நாம் நினைக்க துவங்கும் போது அதே காரியங்களை சாதிக்கக்கூடிய புதிய வளங்களை நாம் கண்டுபிடித்து வருகிறோம். வளங்களை வெளிக்கொண்டு வருகிற மனித மனதினுடைய சக்திக்கு சிறந்த உதாரணமாக பெலிஸ் எண்ணெய் வள குழுவினரின் உண்மை கதை திகழ்கிறது. பெலிஸ் இயற்கை ஆற்றல் நிறுவனத்தின் இயக்குநர்கள் புகழ்பெற்ற டாக்டர் டோனி குவின்னால் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். டோனி குவின் மனித நல உடலியல் பயிற்சியில் வல்லுநர். டாக்டர் குவின் அளித்திருந்த மனசக்தி பயிற்சியின் உதவியுடன் அந்நிறுவனத்தின் இயக்குநர்கள் பெலிஸ் ஒரு வெற்றிகரமான எண்ணெய் வள நாடாக உருவெடுக்கும் என்று தங்கள் மனதில் புதிய பதிய வைத்திருந்த படத்தில் பெரும் நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஸ்பானிஷ் லுக் அவுட் என்னும் பகுதியில் எண்ணெய் தோண்டும் தைரியமிக்க முடிவை அவர்கள் எடுத்தனர். ஒரு வருடத்திற்குள்ளாக அவர்களது கனவும் முன்னோக்கும் நனவானது. ஐம்பதிற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் எண்ணெயை கண்டுபிடிக்க தவறிய இடத்தில் பெலிஸ் இயற்கை ஆற்றல் நிறுவனம் அபரிமிதமான அளவில் அதிக தரம் வாய்ந்த எண்ணெயை கண்டுபிடித்தது. தங்கள் மன சக்தியில் நம்பிக்கை வைத்திருந்த அசாதாரணமான ஒரு சிறு குழுவினரால் பெலிஸ் எண்ணெய் வள நாடாக மாறியது. வளத்திற்கோ பிறவற்றிற்கோ குறைச்சல் இல்லை. அந்த கட்டுப்பாடு நம் மனதில்தான் உள்ளது. எல்லையற்ற படைப்பு சக்திக்கு நமது மனதை திறந்துவிடும் போது நாம் அபரிமிதத்தை கோரி பெறுகிறோம். அப்போது முற்றிலும் புதிய உலகம் ஒன்று நமக்காக திறந்துவிடப்படுகிறது. டாக்டர் ஜான் டிமார்டினி, நம்மிடம் பற்றாக்குறை உள்ளது என்று கூறுவதற்கு காரணம் நாம் நமது முன்னோக்கு பார்வையை விரிவுபடுத்தாததும் நம்மை சுற்றியுள்ளவற்றை பார்க்காததும் தான் ஆகும். முனைவர் ஜோ விட்டாலே, மக்கள் தங்களுடைய இதயம் சுட்டிக்காட்டும் வழியில் வாழ துவங்கி தங்களுக்கு பிடித்தமானவற்றின் பின்னால் போகும்போது அவர்கள் அனைவரும் ஒரே விஷயத்தின் பின்னால் போவதில்லை. இதுதான் இதில் உள்ள சிறப்பு. நம் எல்லோருக்கும் பென்ஸ் கார் தேவையில்லை. நம் எல்லோருக்கும் ஒரே நபர் தேவைப்படுவதில்லை. நம் எல்லோருக்கும் ஒரே விதமான அனுபவங்களோ ஒரே விதமான உடைகளோ ஒரே விதமான பொருட்களோ தேவைப்படுவதில்லை. நம் எல்லோருக்கும் என்று நீங்கள் நீங்களே நிரப்பிக் கொள்ளுங்கள், தேவைப்படுவதில்லை. கீர்த்தி வாய்ந்த இக்கிரகத்தில் உங்கள் வாழ்க்கை நீங்களே படைத்துக் கொள்ளவே கூடிய அற்புதமான சக்தியோடு இருந்து வருகிறீர்கள். உங்களுக்காக எதை வேண்டுமானாலும் உருவாக்கி கொள்ளும் மகா சக்தி உங்களிடம் உள்ளது. ஏனெனில் உங்களது சாதிக்கும் திறனுக்கு எவ்வித கட்டுப்பாடுகளும் எல்லைகளும் கிடையாது. ஆனால் உங்களால் அடுத்தவருடைய வாழ்க்கையை அவர்களுக்காக சிந்திக்க முடியாது. உங்களது கடு கருத்தை அடுத்தவர் மீது திணிக்க நீங்கள் முற்பட்டால் அதே போன்றவற்றை உங்களை நோக்கி நீங்கள் கவர்ந்தளிப்பீர்கள். அதனால் அவரவர் விரும்பும் வாழ்க்கையை அவரவர்களை உருவாக்கி கொள்ளட்டும். மைக்கேல் பெர்னார்ட் பெக்வித், எல்லோருக்கும் போதுமான அளவு எல்லாமே இருக்கிறது. அதை நீங்கள் நம்பினால், அதை உங்களால் பார்க்க முடிந்தால், அதை நம்பி செயலில் இறங்கினால் அது உங்களுக்காக தோன்றும். உங்களிடம் ஏதாவது இல்லாதிருந்தால், நீங்கள் வறுமைக்கோ வியாதிக்கோ பலியாகி இருந்தால் அதற்கு காரணம் உங்களிடம் இருக்கும் சக்தியை நீங்கள் புரிந்து கொள்ளவோ அல்லது அதை நம்பவோ இல்லை என்பதுதான். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கிறதா என்பதல்ல இங்கு கேள்வி. பிரபஞ்சம் எவ்வித பாகுபாடுமின்றி அனைவருக்கும் அனைத்தையும் அளிக்க தயாராக உள்ளது. ராபர்ட் கோலியர்.
பிரபஞ்சம் ஈர்ப்பு விதி மூலமாக எல்லாவற்றையும் எல்லோருக்கும் அளிக்க முன் வருகிறது. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அனுபவத்தை தேர்ந்தெடுப்பதற்கான திறன் உங்களிடம் உள்ளது. உங்களுக்கும் பிறருக்கும் போதுமான அளவு அங்கு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அப்படியானால் எல்லாமே அபரிமிதமாக இருக்கிறது, எல்லையற்று இருக்கிறது என்பதை தேர்ந்தெடுத்து நம்புங்கள். நம் ஒவ்வொருவரிடமும் நமது எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் மூலமாக அந்த எல்லையற்ற மூலத்திலிருந்து நாம் விரும்புபவற்றை பெறக்கூடிய சக்தி இருக்கிறது. அதனால் உங்களுக்காக நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் உங்கள் ஒருவரால் தான் அதை செய்ய முடியும். லிசா நிக்கோல்ஸ், நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லாமே, அனைத்து அன்பும், அனைத்து மகிழ்ச்சியும், அனைத்து அபரிமிதமும், அனைத்து செழிப்பும், அனைத்து பேரானந்தமும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றன. அதற்கான பசியை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் செயல்படும் போது பிரபஞ்சம் நீங்கள் விரும்பும் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு அளிக்கும். உங்களை சுற்றி இருக்கும் அழகான அற்புதமான விஷயங்கள் அனைத்தையும் ஆராதனை செய்யுங்கள், ஆசீர்வதியுங்கள். அதே சமயம் உங்கள் எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப இயங்காதவற்றை பற்றி குறை கூறுவதிலும் குற்றம் கூறுவதிலும் உங்கள் சக்தியை விரயம் செய்யாதீர்கள். எல்லாவற்றையும் அரவணையுங்கள். நீங்கள் விரும்புபவற்றை மேன்மேலும் பெறுவீர்கள். லிசாவின் ஆராதனை செய்யுங்கள், ஆசீர்வதியுங்கள் என்ற வார்த்தைகள் எடைக்கு எடை தங்கத்திற்கு சமமானவை. உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்தையும் ஆராதனை செய்யுங்கள், ஆசீர்வதியுங்கள். ஆராதனையும் ஆசீர்வதிப்பும் செய்யும் போது நீங்கள் மிக உயர்ந்த அன்பின் அலைவரிசையில் இயங்குகிறீர்கள். பைபிளில் யூதர்கள் தங்கள் வாழ்வில் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றை கொண்டு வர ஆசீர்வதி ஆசீர்வாதத்தை உபயோகித்துள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் ஆசீர்வாதத்தின் அருமையை உணர்ந்திருந்தனர். பெரும்பாலான மக்கள் அடுத்தவர்களை ஆசீர்வதித்த ஒரே தருணம் அவர்கள் தும்மல் போட்ட தருணங்களாக மட்டுமே இருப்பது எவ்வளவு பெரிய துரதிருஷ்டம். அவர்கள் தங்களிடம் இருந்த ஒரு மாபெரும் சக்தியை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள தவறிவிட்டனர். அகராதி ஆசீர்வாதம் என்பதற்கு தெய்வ அனுகிரகத்தை வேண்டி பெற்று நலம் மற்றும் செழிப்பை வழங்குவது என்று பொருள் கூறுகிறது. அதனால் ஆசீர்வாதம் அளிப்பதை உங்கள் வாழ்வில் ஓர் அம்சமாக்கிக் கொள்ளுங்கள். எல்லோரையும் ஆசீர்வதியுங்கள், எல்லோரையும் ஆசீர்வதியுங்கள். அதே போல பிறரை அல்லது பிறவற்றை ஆராதனை செய்யும் போது நீங்கள் அன்பை அளிக்கிறீர்கள். அந்த உயர்ந்த அலைவரிசையிலிருந்து இயங்கும் போது அது நூறு மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும். ஆராதனையும் ஆசீர்வதிப்பும் எல்லா எதிர்மறை செயல்களையும் கரைத்து விடுவதால் உங்கள் எதிரிகளையும் ஆராதனை செய்யுங்கள், ஆசீர்வதியுங்கள். உங்கள் எதிரியை நிந்தித்தால் அது திரும்பி வந்து உங்களை தாக்கும். அவர்களை ஆராதித்து அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்கும் போது எதிர்மறையானவை மறைகின்றன. ஆராதனையின் அன்பும் ஆசீர்வாதத்தின் நேசமும் உங்களிடம் திரும்பி வரும். அப்படி செய்யும் போது நீங்கள் ஒரு புதிய அலைவரிசைக்குள் நுழைவீர்கள். சிறப்பானவை உங்களை வந்தடையும்.
முனைவர் டென்னிஸ் வெயிட்லி. பெரும்பாலான கடந்த கால தலைவர்கள் ரகசியத்தின் பெரும்பகுதியை தவறவிட்டு விட்டனர். அது மற்றவர்களுக்கு ஆற்றல் அளிப்பதும் அவர்களோடு பகிர்ந்து கொள்வதும் ஆகும். நாம் உயிர் துடிப்புடன் உலாவர இதைவிட சிறந்த தருணம் வரலாற்றில் இருக்க முடியாது. அறிவை பெற்றுக்கொள்வதற்கான சக்தி நம்முடைய விரல் நுனியில் காத்து கொண்டிருப்பது மனிதகுல வரலாற்றிலேயே இதுதான் முதன் முறை. இந்த அறிவின் உதவியுடன் நீங்கள் இவ்வுலகின் மெய்மையையும் உங்களின் மெய்மையையும் உணர துவங்குகிறீர்கள். உலகிற்கான ரகசியம் குறித்த சிறப்பான கண்ணோட்டங்கள் எனக்கு Robert Collier, Prentice Mulford, Charles Haanel மற்றும் மைக்கேல் பெர்னார்ட் பெக்வித் ஆகியோரின் போதனைகளில் இருந்து கிடைத்தது. இப்புரிதலிலிருந்து பூரண சுதந்திரம் பிறந்தது. அதே சுதந்திர பூமிக்கு உங்களாலும் வந்தடைய முடியும் என்று நான் உண்மையாக நம்புகிறேன். அப்படி உங்களால் செய்ய முடியுமானால் உங்களுடைய இருத்தலினாலும் உங்களுடைய எண்ணத்தின் சக்தியாலும் நீங்கள் இவ்வுலகிற்கும் வருங்கால மனிதகுல சந்ததியினருக்கும் சிறப்பான நன்மைகளை கொண்டு வருவீர்கள். ரத்தின சுருக்கமாய் ரகசியம்: எதிர்ப்பது வழுக்கும். ஏனெனில் நீங்கள் மிகுந்த உணர்ச்சியுடன் அதில் கவனம் செலுத்துவீர்கள். எதை மாற்ற வேண்டுமானாலும் நீங்கள் உங்களுடைய உள்முகமாக அணுகி உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் மூலமாக புதிய சமிக்ஞையை வெளிப்படுத்துங்கள். எதிர்மறையான விஷயங்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் உலகிற்கு உங்களால் எவ்விதத்திலும் உதவி செய்ய முடியாது. உலகின் எதிர்மறை நிகழ்வுகளில் கவனம் செலுத்தும் போது நீங்கள் அதற்கு மேலும் சக்தியளிப்பதோடு உங்களுடைய வாழ்வினுள்ளும் எதிர்மறையான விஷயங்களை கொண்டு வருகிறீர்கள். உலகின் பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உங்களது ஆற்றலையும் கவனத்தையும் நம்பிக்கை, அன்பு, அபரிமிதம், கல்வி மற்றும் அமைதி ஆகியவற்றிற்கு அளியுங்கள். நல்ல விஷயங்கள் ஒருபோதும் தீர்ந்து போகாது. ஏனெனில் எல்லோருக்கும் போக உபரியாகும் ஏராளம் உள்ளது. வாழ்க்கை அபரிமிதமாக இருத்தல் வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் மூலமாக எல்லையற்ற மூலத்தை அணுகக்கூடிய திறனும் அதை உங்களது அனுபவமாக மாற்றிக்கொள்ளும் சக்தியும் உங்களிடம் இருக்கிறது. உலகில் உள்ள சகலத்தையும் ஆராதனை செய்யுங்கள், ஆசீர்வதியுங்கள். அப்படி செய்யும் போது எதிர்மறை விஷயங்களையும் பிணக்குகளையும் கரைத்து விடுவீர்கள். மிக உயர்ந்த அலைவரிசையான அன்பின் அலைவரிசையோடு உங்களை இசைவாக பொருத்தி கொள்வீர்கள். தொடரும். ஓம்.